வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ஸ்பெஷல். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம், அரை டீஸ்பூன் வெந்தயம். சின்ன வெங்காயம் இருந்தால் பத்து வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதை அத்தனையும் அரைச்சி எடுத்துன்னு வரணும். பரபரன்னு அரைச்சா போதும். இப்போ அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து காம்புக்கு எதிர்த்த பக்கமாக நாலாக அதை வந்து வகுந்து வச்சுருக்கோம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு இந்த அஞ்சு கத்திரிக்காயும் ப்ளேஸ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போடுறோம். ஸோ அதை மூடி வச்சுட்டு லேசாக சாட்டே பண்ணிவிட்டு மூடிடலாம். அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து ஆற விடுவோம். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சின்னு வந்துட்டதுனால அது தயாராக இருக்குது. அந்த ஆறுன கத்திரிக்காயில் அதை வந்து ஸ்டஃப் பண்ண போகிறோம். இதுதான் நம்ம அரைச்சின்னு வந்த மசாலா. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதில் நம்ம நல்லா அழகாக நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டஃப் பண்ண கத்திரிக்காயை திருப்பி அதே பேனில் போட்டு சாட்டே பண்ணி மூடி வச்சு அது கம்ப்ளீட்டாக வெந்துடட்டும். வெந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அதை நம்ம லேசாக பரட்டி கொடுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துட்டோம். எண்ணெய் அதிகம் சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் போட்டதே போதும் நம்மளுக்கு. தீயை குறைச்சி வச்சு நம்ம பண்ணுறோம். இப்போது நம்ம குழம்புக்கு தாளிக்க போகிறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம் எல்லாம் போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போடலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் ஒரு பத்து வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்க்கணும். ஒரு தக்காளி பெருசு, அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கோம். இப்போ இதை மூடி வச்சோடனே இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். இப்போ இந்த மசாலா நம்ம அரைச்சின்னு வந்ததில் மிச்சம் இருக்கிறத இதில் விட்டுட்டோம். வழக்கமாக புளி கொ குழம்புக்கு எவ்வளோ எடுப்போமோ அதை மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். அதில் இதை நல்லா கொதிக்கட்டும். இதில் மூணு டீஸ்பூன் வ வத்த குழம்பு பவுடர் இல்லைன்னா சாம்பார் பவுடர் சேர்த்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த கத்திரிக்காயை அதில் ப்ளேஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரொம்ப கலக்கக்கூடாது, இல்லைன்னா நம்ம கிளறிட்டே இருந்தோன்னா அந்த கத்திரிக்காய் வந்து பிரிஞ்சிரும். அதனால் இது அப்படியே முழுசாக இருக்கட்டும். இதில் நம்ம ஒரு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இப்போ ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோன்னா ஏழு நிமிஷத்துக்குள்ளே இது தயாராகிடும். குழம்பு நல்லா கெட்டியாகிடும். மசாலாவோடு சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள்.